ಅರವತ್ತೆಂಟು ವರ್ಷ ಸಮಾಧಿಗಳಿಗೆ ಕೂತ್ಕೊಂಡಿದ್ದು.
ஆ வணக்கம் ஸ்ரீதர், என்ன விஷயம்?
வணக்கம். இவரு இவரு தமிழ் வரத்துல இவரு சா- ஒரு சாமி கோயில் நடத்திங்கிறாரு. இங்க பாருங்க, இந்த கோயில் இது மெயின்.
என்ன,
நீ நீங்க பாத்தீங்களா? இந்த கோயிலெல்லாம் இவர் தான்.
ஆ, சாப்பாடு சாப்பாட்டு கோயிலா?
சாப்பாடு கோயில் இல்ல, ஒரு அம்மா தேவர் கோயில், அம்மா பா அம்மா தேவர் கோயில் இருக்குது.
சாப்பா சாப்பாடு போடுறது தப்பான கோயில். சாப்பாடு போடுறது தப்பான கோயில்.
ಏನಂತಾರೆ ಗೊತ್ತಾ? ಊಟ ಮಾಡೋದು ತಪ್ಪು ಅಂತ. எப்ப வரீங்க பெங்களூருக்கு நீங்க?
நான் இனி வரப்போறதில்ல. எல்லாம் இன்டர்நேஷனல் இதுல இதுல இருந்தே ட்ரைனிங் நடந்துட்டு இருக்குல்ல. நான் கூகுள் மீட்டிங்ல இல்ல.
இல்ல, எப்பனா வந்தா இங்க வாங்க. எப்பனா வந்தா இப்ப வர மாதிரி இருந்தா ஒரு ஃபோன் பண்ணி சும்மா இப்படி ஒரு ரவுண்ட் அடிக்கலாம், அவ்வளவுதான்.
ஆ ஆ
அது பயிற்சிக்கோசரம் இல்ல, சும்மா இப்படி வந்தாப்ப இப்படி ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்.
<laughs> ஆமா ஆமா.
புல்லட்ல அப்படியே உக்காந்து ரவுண்ட் அடிக்கலாம்.
யாராவது கூப்பிட்டு மரியாதை கொடுத்தா தான் வருவேன், சும்மாலாம் வரக்கூடாது.
ஆ சரி சரி, அதுதான் உண்மை. மரியாதை இல்லாத வீட்டுக்கு நம்ம போக கூடாது.
நான் பெங்களூர் வரமாட்டேன்ட்டு நான் நிறைய பேர் கூப்பிட்டாங்க. மரியாதை கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், பொருள் கொடுக்கணும், புகழ் கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். எல்லா மரியாதை கொடுத்தா தான் வரப்படும். இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன், யாரும் மரியாதை கொடுக்கல.
கண்-
இப்ப நான் இழுத்து பிடிக்கிறப்ப மரியாதை வருது.
கண்-
ம். யாரும் போறது கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ಇದು ಇವರಿಗೆ ನಾಗರಾಜ್.
ಹೇಳ್ತೀನಿ ಹೇಳ್ತೀನಿ. ಹಾ சரி ஐயா, சாயங்காலமா எந்த கிளாஸ் இருக்குது இன்னைக்கு?
சொல்லுங்க ஐயா.
ரொம்ப நாளாச்சு கிளாஸ் அட்டன் பண்ணி.
ஆ, ஆமா, எட்டு மணி எட்டு மணி எட்டு மணி. அது எப்படின்னா ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி கொண்டுட்டு இப்ப யாருக்கும் கிளாஸ் கொடுக்கறது இல்ல.
இல்ல, சும்மா எதுனா இருந்தா சொல்லுங்க, ஒரு சும்மா பார்க்கலாம், ஒரு இது வர்றேன். லைவ் இருந்தா
சும்மாவே எதுவும் செய்யக்கூடாது ஸ்ரீதர். சும்மா எதையும் செய்யக்கூடாது ஸ்ரீதர்.
ஆ
இப்போ நம்ம இன்ட்ரோட இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் ஃபிஃப்டி செஷன் வச்சிருக்கேன்.
ஆமாவா? சரி சரி சரி.
ஃபிஃப்டி செஷன் கட்டி நாலு பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஐம்பதனாயிரம் வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி சரி, நல்ல விஷயம்.
என்ட்ரன்ஸ் ஃபீஸே ஐம்பதனாயிரம். அது வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி.
ம்.
எ- எ- என்ன நோயா இருந்தாலும் ஆறு மாசத்துல குணமாக்கிடுறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம நோ இது மருத்துவம், இது மருத்துவம் மாதிரி கொண்டுட்டு போறேன். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா one year project, one year project பண்ணும்.
ம். சரி ஐயா, சரி ஐயா.
அந்த மாதிரி தான் நீங்க வந்து நோ கடுமையான நோய்கள் வந்து இப்ப சக்கரை நோய், மூட்டு வலி, முழங்க, இப்ப எவ்வளோ நோய் இருக்கு. மருந்து மாத்திரை அது கிடையாது.
சரி.
ஆகாரத்தை மாத்தாம எதுவும் நடக்காது.
கண்டிப்பா.
ஆகார பழக்கத்தை எந்த சைவமா இருந்தாலும் ஆரோக்கியம் தராது, அசைவமா இருந்தாலும் ஆரோக்கியம் தராது. இது நல்லா நீங்க உடற்பயிற்சி பண்ணி, ஆமா ஆமா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
அதனால வந்து இந்த மாதிரி ஆஹ், பசி தாக்கத்தை யோக நிலையில தான் சாத்தியம்.
ஆ.
யோக மென்டல் ஃபோர்ஸ் வச்சு தான் பண்ண முடியும். மென்டல் ஃபோர்ஸ் வச்சு தான் பண்ணலாம். அதனால மென்டல் ஃபோர்ஸ் வச்சு நான் பண்ணலாம்.
சரி.
இப்ப எங்க இருக்கீங்க?
பெங்களூருக்கு வந்தா வ- நான் இப்ப இந்த கோயிலுக்கு வந்தேன் சும்மா.
வரேன் வரேன் வரேன்.
சரி, உங்க ஞாபகம் வந்துச்சு, ஃபோன் பண்ணேன்.
ஆ. <laughs> ரொம்ப நல்லது. அப்பப்போ நினைச்சுக்கிறீங்க.
ஆ
Right right right. ஆ ஆ சரி.
நான் நினைக்கிறேன். ஓகே ஓகே, பாய்.